மங்களம் புதூர் கிராமத்தில் ஸ்ரீ நந்தி விநாயகர் ஆலய கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. திருவண்ணாமலை அடுத்த மங்களம் புதூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ நந்தி விநாயகர் ஆலயம் கும்பாபிஷேகம் செய்ய பொதுமக்களால் முடிவு செய்யப்பட்டது. அதற்கான பூர்வாங்க பணிகள் நடைபெற்று முடிவடைந்த நிலையில் யாக குண்டம் அமைக்கப்பட்டு முதற்கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை நடைபெற்றது. யாக குண்டத்தில் கோபூஜை, தம்பதி பூஜை, பூர்ணாகதி உள்ளிட்ட பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று யாக குண்டத்திலிருந்து கும்ப கலச நீர் மேல தாளத்துடன் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு கோயிலை மூன்று முறை வலம் வந்து கோயில் உச்சியில் உள்ள கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம், பிரசாதம் வழங்கப்பட்டது.